இப்போ இந்த புதிய ரூபாய் நோட்டுகள் மூலமா மக்களுக்கு சிரமப்படுறதை பார்க்குறோம். அதே நேரத்தில் அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதால் 3 நாட்களில் நிலைமை சீராகுதுன்னு சொல்றாங்களே, இது எப்படி?
ஒரு ஏற்பாடும் செய்யலை. என்ன ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க? முதல்ல மக்களுக்கு பணம் அவங்களுடைய கையில் இருக்கிற பணத்தை கொடுத்து மாத்துறதுக்கு அதுக்குரிய ஏற்பாடு பண்ணணும்ல. ஏற்பாடு பண்ணனா என்ன பண்ணணும்? ஏற்கனவே இருக்கிற வங்கி ஊழியர்கள் அதற்கு போகாது, பணியாளர்களை அதிகப்படுத்தணும். நீங்கள் அதிகப்படுத்தியிருக்கிறீங்களா? இல்லை. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் காத்து கிடக்குறான். அன்னைக்கு வேலையும் கெட்டு போகுது. ஏற்கனவே சம்பாதிச்சு வச்ச காசை மாற்றவும் முடியலை. 4000 ரூபா கொடுப்பான்னு பார்த்தா 2000 ரூபா கொடுக்குறீங்க. 2000 ரூபா கூட 2 மணி நேரத்தில் காலி ஆகிட்டுங்கிறீங்க. அப்போ உரிய பணியாளர்களுடைய வசதி இல்லை. என்ன ஏற்பாடு பண்ணுனீங்க? ஒன்று. சரி, அதுக்கு பிறகு இடைவெளி விட்டு ஏடிஎம் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டோம், ஏடிஎம்ல இருந்து பணத்தை எடுத்துக்கலாம். நீங்கள் ஏடிஎம்ல கால் கிடக்க காத்து கிடந்தாங்க. ஏடிஎம்ல என்ன வந்துச்சு? 1 மணி நேரத்தில் பணம் காலின்னு போர்டு வந்துச்சு. என்ன ஏற்பாடு பண்ணுனீங்க? இதுதான் எல்லா ஏற்பாடும் சீராக செய்யப்பட்டதனுடைய இலட்சணமா? சரி, உள்ளுக்குள்ள ஏடிஎம் மிஷினுக்குள்ள பணத்தை 2000 ரூபா பணத்தை நிரப்புனீங்களா? மக்கள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பணங்களும் அதுக்குள்ள கிடைச்சிச்சா? அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள செட்டப் பண்ணணும். ஒரு செட்டப்பும் பண்ணலை நீங்க. அதில் உள்ள ட்ரே சிஸ்டத்தை மாற்றணும். இப்போ நீங்க வச்சிருக்கிற, இப்போ புதுசாக அடிச்சு விட்டுருக்கிறது 2000 ரூபா நோட்டு, அதனுடைய அளவு டிஃப்ரெண்ட்டு. ஏற்கனவே இருக்கிற 1000 ரூபாய் நோட்டுடைய அளவு வேற, அது பெருசு, இது சிறுசு. உள்ளுக்குள்ள அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேயை மாற்றி அமைக்கணும். மாற்றி அமைச்சிங்களா? மாற்றி அமைக்கலை. அதனால பணத்தையும் நிரப்ப முடியல. கையில் பணத்தை வச்சிருந்தாலும் ஏடிஎம்ல கொண்டு போட்டு மக்கள் அதை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கல. சரி, ஒரு பேங்கில் ஒரு ஏடிஎம்ல போய் பணத்தை எடுக்கிறோம். பணத்தை எடுத்தா சில வங்கிகளில் ஒரு நாளைக்கு 25,000 எடுக்கலாம், சில வங்கியில் ஒரு நாளைக்கு 40,000 எடுக்கலாம். அப்படியெல்லாம் சாஃப்ட்வேர்ல ப்ரோக்ராமிங் செய்து வைத்திருக்கிறார்கள். இப்போ போய் எத்தனாயிரம் ரூபாய் எடுக்கலாம்னு ஒரு சிஸ்டம் செஞ்சு வச்சிருக்கிறீங்களா? அந்த சிஸ்டத்தையும் செஞ்சு வைக்கல. நீ என்ன ஏற்பாடு பண்ணிட்டுங்கிறிய? ஒரு ஏற்பாடும் இல்லை. அப்போ மக்களுடைய கொண்டு போற வாகனங்கள் ஆல்ரெடி என்ன வாகனம் இருந்துச்சோ அந்த வாகனம் தான். ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை சொல்றாங்க, அதை விட வாகனத்தை அதிகப்படுத்தினீங்களா? அதையும் அதிகப்படுத்தலை. எந்த வசதிகளையும் செய்யாமல் வெறும் அறிவிப்பு, கொஞ்சம் காணும் பணத்தை அடிச்சுட்டு வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க. இவ்வளவுதான் நடந்திருக்கிறதே தவிர முறையான அறிவிப்புகள் ஒண்ணுமே இல்லை. லேட்டாக தான் புதிய புதிய அறிவிப்புகள்லாம் வரும். இபியில் கொண்டு பணத்தை கொடுக்கலாம், அதுக்கு 2 நாள் ஆகுது. சொத்து வரி செலுத்தலாம், அது 2 நாள் கழிச்சு அறிவிப்பு வருது. ஏன் முதல்ல சொன்னா என்ன? முதல் நாளே மக்களுக்கு இதை அறிவிக்கிற அந்த நிமிஷத்துல எல்லாத்துக்கும் ஜியோ போட்டு அனுப்பி விட வேண்டியதுன்னு எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும். ஏன் செய்யலை? ஒரு ஏற்பாடையும் செய்யாம உட்கார்ந்துட்டு புதுசு புதுசா சிக்கல் வரும் பொழுது தலையை பிச்சுக்கிட்டு அதை என்ன செய்ய இதை என்ன செய்ய மக்கள் ரோட்ல கிடந்து அல்லாடிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. 3 நாள்ல நிலைமை சீராகும். எப்படி சீராகும்? நீங்க கொடுக்குற இந்த 4000 ரூபாய் 4000 ஒவ்வொரு நாளும் வேலையை விட்டு விட்டு பேங்க் வாசல்ல காத்து கிடந்து ஒரு நாளைக்கு 4000, ஒரு நாளைக்கு பணமே இல்லை, ஒரு நாளைக்கு 1000, இதையெல்லாம் வாங்கி வேலையை இழந்து எத்தனை நாள் மக்களை தவிக்க விட போகிறீர்கள்?
எனவே இவர்கள் எந்த ஏற்பாடும் செய்யவில்லை என்பதுதான் உண்மை.